வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆட்டுக்கால் மிட்டாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/2 கிலோ மைதா மாவை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்து, ஜீனி எடுத்து, அது கூட ஒரு 4-5 ஏலக்காவை போட்டு நல்லா பொடி பண்ணி, நல்லா பொடியாக பண்ணி இது கூட சேர்த்தே நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் இப்போ பிசையும் போது கரண்ட் இல்லைங்கிறதுனால நான் சுகரை வந்து நான் அரைக்காமல் விட்டுட்டேன். அதனால் இதை நான் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை நான் ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் வந்து இப்போவே என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுகரை வந்து ஆட் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சுகர் சேர்த்துருவீங்க. இப்போ நான் வந்து பின்னாடி சேர்க்குறேன், நீங்கள் வந்து முன்னாடியே சேர்த்துருங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து 1.5 கப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா அரை கப் வந்து எனக்கு குலோப் ஜாமுனுக்கு நான் அதை ஆட் பண்ணிக்குவேன். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஏலக்காய் அதில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். நல்லா பவுட்ரு ஆனதுக்கப்புறம் இப்போ இது கூட சேர்த்து நான் வந்து பிசைய போகிறேன். இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிகினர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படி பிசையும் போது என்ன ஆகும்னா, கொஞ்சமாக இலக ஆரம்பிக்கும் அந்த மாவு, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு இது செட் ஆகாது. அதனால நீங்கள் மைதா மாவு போட்டு பிசைய ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு சுகரையும் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சுகர் பவுடரும் அப்பயே போட்டுடலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு 3 இல்லை 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறுனா தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆட்டுக்கால் மிட்டாய் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா 3 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, சப்பாத்தி உருட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கொஞ்சம் நல்லா மொத்தமாக, கொஞ்சம் நல்லா திக்னஸாக பண்ணணும். ரொம்பவுமே மெலிசாக போட்டுறக்கூடாது, கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சப்பாத்தி உருட்டுற மாதிரி நம்ம அதை என்ன பண்ணலான்னா உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டஸ்ட் பண்ணிக்கோங்க. மைதா மாவுலேயே டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கோதுமை மாவில் கூட நீங்கள் டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி டஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் மொத்தமாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரு கத்தி வச்சு என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஈவனாக ஒரே அளவில் வந்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே பாருங்கள், அந்த ஓரத்தை கட் பண்ணி எடுத்துட்டு ஈவனாக ஒரே அளவில் வந்துட்டு அதை நீங்கள் கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எண்ணெயில் காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரே அளவில் இருக்கும். அப்படி ஈவனாக வந்து வேகும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒன்று நல்லா வெந்திருக்கும், ஒன்று வெந்தே இருக்காது, ஒன்று கருத்து போயிடும். இப்போ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஈவனாக ஒரே அளவில் வந்துட்டு அந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி போடுங்க. இப்போ பாருங்கள், ஒரே அளவில் வந்து கட் பண்ணியாச்சு. ஆனால் கொஞ்சம் பொறுமை தேவைங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் அந்த வேலையை நம்ம செய்யணும்.
இப்போ பாருங்கள், ரொம்ப பொறுமையாக அதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா மாவுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், குட்டி குட்டி பீசஸாக ஈவனாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, கடாயில் ஆயில் விட்டு நம்ம அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது நீங்கள் போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் எடுக்கணும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. பாருங்கள், ஒன்று போட்டோன்னே அது மேலே எலும்பி வருது இல்லையா? இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதுக்கப்புறம் இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து மேலே ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் நம்ம சுகர் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே ப்ரௌனிஷ் ஆகிடும். அது நல்லா வெந்துருச்சுன்னு நினச்சி எடுத்துடக்கூடாது. நல்ல பொறுமையாக அதனுடைய அந்த எண்ணெயோட சிலுசிலுப்பு அடங்குற வரைக்கும் அதை நம்ம புரட்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா பொங்கி வருது இல்லைங்களா? எல்லாமே மேலே எழும்பி வருது பாருங்கள். இது வந்து சரியான பதம். இதை பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிரும். இப்போ வந்து அது ரெண்டு பக்கமும் நல்லா புரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் வரைக்குமே அதை நம்ம வந்து ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக இருந்து தான் அதை நம்ம செய்யணும். ஆனால் இப்படி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து சிலுசிலுப்பு வந்து எண்ணெயோட சிலுசிலுப்பு அடங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது ப்ரௌனிஷாகவும் வந்திருக்கு ரெண்டு பக்கமும். இப்போ வந்து இதை நாம் எடுத்துடலாம். சரிங்களா? இது நல்லா எடுத்ததுக்கப்புறம் உடனே எடுத்த உடனே பார்த்திங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் தெரியும் அது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து கரெக்டாகவே இருக்கும், பதமும் சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பதம் வந்து கரெக்டாகிடும். நல்லா ஒரு பேப்பரில் கொட்டி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுவாங்க. இது ரொம்பவுமே ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைங்களுக்கு கொடுங்க. வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோங்கிற திருப்தியும் நமக்கு இருக்கும். நல்லதை சாப்பிட்டாங்கங்கிற மன திருப்தி நிறையவே இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.